Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெரைட்டி ரைஸுக்கெலாம் சூப்பரான ஒரு சைட் டிஷ் தான். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் சூடு ஏறினதும் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு கடுகு வெடித்த பிறகு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையும் லைட்டாக ஃப்ரை ஆகி வந்த பிறகு பத்து பல் பூண்டு எடுத்துருக்கிறேன். ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயத்தையும் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். பூண்டு வெங்காயமும் நல்லா எண்ணெயிலே வதங்குற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கணும். சேனக்கிழங்கு செய்கிறதுனால பூண்டு அதிகமாகவே சேர்த்துக்கிட்டனா அந்த வாயு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. நல்லா எண்ணெயிலேயே பூண்டு வெங்காயம் வதங்கின பிறகு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு காயத்தூளையும் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலாத்தூள் போட்டு எண்ணெயிலே லைட்டாக ஃப்ரை பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு சைடிஷ் தான். சேனக்கிழங்கை அவிச்சு தோல்லாம் எடுத்து நமக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணிவிட்டு மசாலாவோடய சேர்த்து நல்லா விரவி விட்டுட்டு கொஞ்சம் மூடி போட்டு போட்டு நம்ம கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணியும் தெளித்து விட்டுட்டு அந்த தண்ணியில் அந்த மசாலாவோட காரம் எல்லாம் இறங்கி கிழங்கோட நல்லா ஒட்டிக்கிடும். இந்த மாதிரி நம்ம ஒரு சேனக்கிழங்கு மசாலா செஞ்சு சாப்பிடும் போது டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பூண்டோட மணமும் தூக்கலாகவே இருக்கும். இதையும் நம்ம அப்பப்போ கிளறி விட்டு இறக்கிக்கலாம். சூப்பரான ஒரு சைடிஷ். கடைசியில் கொஞ்சம் வெங்காயத்தாள் தூவி இறக்கிக்கிறேன். உங்கள்கிட்ட இது இல்லைன்னா மல்லி இலை கூட நம்ம தூவிக்கலாம். நல்ல காரச்சாரமாக கிழங்கு சைடிஷாக தயிர் சாதத்துக்கெலாம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.